கவியரசர் கண்ணதாசன் கிட்ட ஒரு இயக்குனர் ஒரு படத்துக்கான சூழலை சொல்றாரு அதாவது காதரி காதலன் மேல சந்தேகப்படுறா ஒரு கடத்துல காதலன் மேல தப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரெண்டு பேரும் சேர்ந்துடுறாங்க இது சுச்சுவேஷன் அந்த சேரும் பொழுது அவங்களுடைய மனநிலையை பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு பாடல் இத சொன்னதும் கவிஞர் இதை அப்படியே எழுதாம அவர் எழுதின பாடல்ல காதலன் காதலி மேல சந்தேகப்படுறதா மாத்தி எழுதினாரு அது தமிழ் சினிமாவில் ரொம்ப ரொம்ப ஒரு புதுமையான பாடல் புதுமையான முயற்சி அப்படின்னு சொல்லணும் தான் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கும் அந்த விஷயத்தை சினிமாவில ட்ரை பண்ணார் கவியரசர் கண்ணதாசன் அது மிகப்பெரிய ஹிட் அடித்தது அந்த பாடல் என்ன அது என்ன படத்துக்கான சூழல் எழுதப்பட்டது அதை யார் கேட்டது அதை எப்படி ஒத்துக்க வைத்தார் கவியரசர் அப்படிங்கறது சுவையான தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கவியரசர் சினிமாவிலையும் அரசியலையும் ரொம்ப தீவிரமா இயங்கி கொண்டிருந்த காலகட்டம் கவியரசர் நம்ம படத்துக்கு பாட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா படத்தையும் கம்பெனியிலும் விரும்புவாங்களாம் அதுக்காக கவியரசர் எப்படியாவது இன்னைக்கு கம்போசிங் அழைச்சிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா கம்பெனியில இருந்து அவங்க காரை கவிரரசருடைய வீட்டுக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்திடுவாங்களாம் கவியரசர் எழுந்து வந்து முதல்ல அவர் கண்ணுல எந்த கார் படுதோ அந்த கார்ல ஏறி போய் வரான் மீதி நிற்கிற கார்கள்லாம் வந்து ஐயோ கவியரசரை விட்டுடமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு இன்னொரு நாள் மறுபடியும் வந்து கவியரசரை அவங்க முன்னாடி வந்து ஏற்றிட்டு போயிடுவாங்க இப்படியெல்லாம் பரபரப்பாக போயிட்டு இருந்த காலகட்டம் கவியரசர் வந்து அதாவது எண்ணிக்கையில் அடங்காத நிறைய பாடல்கள் நிறைய வேலைகள் அவர் செய்து கொண்டே இருந்ததுனால எழுத்துப்படியில் ஈடுபட்டிருந்ததுனால அவனால் நேரம் ஒதுக்க முடியலை அப்படிங்கிறது உண்மை ஆனால் எல்லா ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் இதுதான் நிதர்சனமான விதி அப்படின்னா சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸில் மட்டும் அழைப்பு வந்தால் கவியரசர் வந்து ஒரு ஸ்கூல் பையன் மாதிரி உடனடியாக எந்த மறுப்பு சொல்லாம அங்க போய் நின்று வரான் இதை சொன்னது கவியரசர் கண்ணதாசனவுடைய மகன் ஐயா அண்ணாதுல தான் இதை பதிவு பண்ணியிருக்காரு இப்படி சேலம் மாடர்ன் வந்து கவியரசருக்கு அழைப்பு வந்திருக்குது இவர் போயிருக்கிறாரு அப்போ அங்க ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க என்னன்னா தோ உஸ்தாத் அப்படின்னு ஒரு இந்தி படத்தை ரீமேக் பண்றாங்க அந்த படத்தோட பேரு இரு வல்லவர்கள் இந்த படத்தை வந்து டைரக்டர் கே வி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இயக்குறாங்க ரைட்டரா தேவராஜன் அவர்களும் பங்களிப்பு செய்திருக்கிறாரு இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா ஒரு மெக்கானிக் ஹீரோ ஜெய்சங்கர் நடிச்சிருப்பார் இந்த கதாபாத்திரத்துல ஒரு நடிகையா எல் விஜயலட்சுமி அவரும் நடிச்சிருப்பாங்க ஒரு ரெண்டு பேருக்கும் லவ் ஆயிரும் இந்த ரெண்டு பேரும் உங்களுடைய காதல் நல்லா வளர்ந்து போயிட்டு இருக்கும் பொழுது ஜெய்சங்கர் மேல இப்போ இந்த விஜயலட்சுமிக்கு சந்தேகம் வந்துருச்சு ஏன்னா ஒரு சின்ன பையன் அப்பா அப்பான்னு கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா நம்ம காதல் பண்ணிட்டு இருக்கோம் நீ வந்து ஆல்ரெடி கல்யாணம் நீ மறைச்சிட்டு நீ இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டே சொல்லிட்டு அந்த கதாநாயகி கோச்சுக்கிறாங்க இப்படியான சூழல்ல அந்த சின்ன பையன் உண்மையிலே தேசனோட பையன் இல்ல அவங்க அக்கா பையன் அப்பா மாதிரி அந்த ஸ்தானத்துல இருந்து வளர்க்குறதுனால அப்பான்னு கூப்பிடுறா அப்படிங்கிறது அந்த கதாநாயகி தெரிஞ்சு கதாநாயகன் மேல நான் ஒன்னும் சந்தேகப்பட்டுட்டேன் மன்னிச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ற மாதிரியான இந்த சுச்சுவேஷன் இந்த சுச்சுவேஷனுக்கு பாடல் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர்கிட்ட சொல்லி அதாவது சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸோடைய முதலாளியான சுந்தரம் அவருடைய மகன் சின்ன சுந்தரம் அவர்களும் இதை சொல்லியிருக்கிறாரு இது சொன்ன உடனே கவியரசர் கண்ணதாசன் வந்து இது வழக்கமான ஒரு டியூட் சாங் தான் இல்லையா சினிமாவோட டூட் சாங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலகட்டத்திலேருந்து ரெகுலரான ஒரு ஃபார்மேட்லதான் இருக்கும் இவங்க கேள்வி கேட்பாங்க அவங்க பதில் சொல்லுவாங்க சுச்சுவேஷன்ல கதை எப்படி இருக்கோ அது பிரதிபலிக்கிற மாதிரி பாடல் வரிகள் இருக்கும் கவியரசன் இது வந்து ரெகுலரா இருக்குது இதுல நம்ம ஏதாவது புதுமை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு விஷயத்த அவர் வந்து விற்பனை பண்ணி அதாவது இலக்கியங்கள்ல எப்போதுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு காதலன் காதலி மேல சந்தேகப்பட்டான் அப்படின்னா பாடல் வரிகள் எப்படி இருக்கும்னா அதை அப்படியே மாத்திட்டு ரிவர்ஸ் சுச்சுவேஷனாக மாற்றுவாங்க அதாவது காதலி காதல் மேலே கா சந்தேகப்பட்டதா அதை வந்து மாற்றி அதை ஒரு புதுமையான அட்டம்பு பண்ணியிருப்பாங்க அப்படி இந்த படத்தில் நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு வேதா அவர்கள் இசையமைத்திருக்கிறாரு ஒரு அழகான டியூன் போட்ட உடனே அதுக்கு ஒரு பாடல் வரிகள் எழுதியிருக்கிறார் நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் என் மகராணி உன்னை காண காதலன் படுறான் நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன் என் மகராணி காண ஓடோடி வந்தேன் இப்ப காதலி நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன் உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன் இப்ப காதலன் கேக்குறான் நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார் உன் வளை கொஞ்சும் கை மீது பரிசென்ன தந்தார் நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார் உன் வளை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார் உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார் உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார் உன் மலர் கூந்தல் அலைபாய அவர் என்ன சொன்னார் உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார் இதற்கு காதலி நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன் உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன் பொன் வண்டென்று மலரென்று முகத்தோடு மோத நான் வளை கொண்ட கையாளை மெதுவாக மூட பொன் வண்டொன்று மலரென்று முகத்தோடு மோத நான் வலைகொண்ட கையாளே மெதுவாக மூட என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் உண்மை கூற என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயந்தோடி வந்தேன் உன்னிடம் கூற நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன் உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன் நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றே என் மகராணி உனக்கான ஓடோடி வந்தேன் அதாவது காதலன் சொல்றாரு நான் வந்து உனக்காக ஒரு பூவோடு இங்கே காத்திருக்கிறேன் ஆனால் நீ வரும்போது உடைய கை வலைகள்லாம் உடஞ்சிருக்கு அதை யார் வந்து அதை உடச்சா அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய தலை கூந்தல்லாம் வந்து அவிழ்ந்திருக்குதே அதுக்கெல்லாம் என்ன காரணம் உன்னுடைய அழகான இதழ் மேலே யாராவது முத்தம் தந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சந்தேகப்படுறாரு ஆக்சுவலி கதையில் வேற மாதிரி சுச்சுவேஷன் இல்லையா அதுக்கு அந்த பெண் சொல்கிறா இல்லை இல்லை நான் வந்து ஒரு மலர் நினைச்சிட்டு ஒரு வண்டு வந்து என் மேல மோதிருச்சு மலர் என்று பொன் வண்டொன்று மலர் என்று முகத்தோடு மோத நான் வளை கொண்ட கையாளை மெதுவாக மூட இவன் இந்த வளையல் போட்ட கையால நான் மூடினேன் அதனால என்னுடைய வளையல் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க என்னுடைய முடி ஏன் க கலைந்ததுன்னா என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாக நான் பயத்துல ஓடி வந்தப்ப என்னுடைய கருங்கூந்தல் கலைஞ்சிருச்சு நான் உண்மையை உங்ககிட்ட சொல்றதுக்காக ஓடி வந்தேன் அதனால நான் இப்படி அலமோலம் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தேகத்தை அவங்க தீர்த்து வைக்கிறதா இந்த பாடல் வந்து முடிஞ்சிருக்கும் இந்த பாடல பாடகர் டி எம்எஸும் பாடகர் சுசீலாவும் பாடியிருப்பாங்க ஸோ வந்து இப்படி கவியரசர் கண்ணதாசன் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலையை வெறும் பாடல் எழுதி கொடுத்துட்டா அவங்க பணம் கொடுத்துருவாங்க அதை அப்படியே நிற்காம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது எப்படி அப்படின்னு ரொம்ப இலக்கியங்கள் அட்டன் பண்ண நிறைய விஷயங்களை இலக்கியங்கள் பொதுவாக அந்த பாமர மக்களுக்கு நம்மை போன்றவருக்கு புரியவே புரியாது அந்த இலக்கியங்களை இலக்கியத்தை விட அதீதமான தரத்துல சினிமா படங்களை மாற்றி அமைத்ததுல கவியரசர் கண்ணதாசனுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லணும் அப்படி இரு வல்லவர்கள் என்ற படத்திற்கு கவியரசர் எழுதின ஒரு பாடலுக்கு எப்படி இப்படி சுவையான விஷயம் கொண்டு இருந்தது அதை நான் வந்து ஐயா அண்ணாதுரை கண்ணதாசன் அவர்களுக்கு சொல்லியிருந்தாரு அந்த விஷயத்த நான் பதிவு பண்றேன் இது உங்களுக்கு பிடித்திருக்க முன்னால் உங்க நண்பர்களை ஷேர் பண்ணுங்க கவியரசர் கண்ணதாசன் கால தந்த பெரும் கொடை அப்படின்னு சொல்லலாம் அவருடைய நினைவை போற்றுவோம் சரி என்பதே நான் உங்கள் ஆரோஸ் செஞ்சா இந்த சேனலை நீங்க மறக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம் இந்த முழு பாடலையும் கேட்பதற்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன் தேவைப்படுகிற ரசிகர்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் நன்றி வணக்கம்